ஒரு பழைய வாட்டர் பாட்டிலேருந்து கடைசி பகுதியிலேருந்து ஒரு ஜான் மட்டும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த மாதிரி சிசரை வச்சு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். 1.5 ஜான் விட்டம் இருக்கிற மாதிரி ஒரு பேப்பரை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதில் இதே போல் சென்டர்லேருந்து கோடு போட்டு இந்த மாதிரி கம் போட்டு ஒட்டி எடுத்துக்கோங்க. ஒரு 6 தேங்காய் ஓட்டுலேருந்து இதே போல் நாரையெல்லாம் தனியாக எடுத்துக்கோங்க. இந்த நார்களை வாட்டர் பாட்டிலில் கம் போட்டு இதே போல் ஒட்டி விட்டுக்கலாம். எக்ஸஸாக இருக்கிற பகுதியில் சிசரை வச்சு கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே போல் நம்ம சுத்திலுமா நம்ம ஒட்டி விட்டுக்கலாம். இதே போல் நம்ம அந்த பேப்பர்லேயும் ஒட்டி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் ஒட்டியாச்சு. இப்போ நம்ம இதில் வந்து கம் போட்டு இந்த நம்ம செஞ்சு வச்ச அந்த பேப்பரை வந்து அதுக்கு மேலே ஒட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம ரவுண்ட் ஷேப்பில் ஒரு அட்டை எடுத்துக்கலாம். எடுத்து அந்த ஓரங்களை கம் போட்டு அந்த நாரோட பொடிகளை எல்லாம் இதே போல் ஒட்டி விட்டு எடுத்துக்கலாம். நம்ம முதல்ல செஞ்சு வச்சதை இதுக்கு மேலே வச்சு நம்ம கம் போட்டு ஒட்டிக்கலாம். இப்போ இந்த குடியில் ஒரு பறவையை வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ஓரங்களில் வந்து ஏதாவது ஒரு இலைகளை நீங்கள் செல்லோட்டே போட்டு ஒட்டி வச்சிங்கன்னா பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும். தேங்காய் நாரை அந்த கம் போட்டு ஒட்டுறதுக்கு தான் கொஞ்சம் டைம் எடுக்கும். நிதானமாக நீங்கள் பண்ணி எடுத்தீங்கன்னா ஒரு சூப்பரான அழகான ரிசல்ட் நமக்கு கிடைக்கும். Thank you.